அனைவருக்கும் வணக்கம். நான் மரங்களால் நலமான பூமி பேசுகிறேன். நச்சு கிருமிகளை கொலை செய்யும் வேம்பு மரங்கள், பஞ்சு காய்களில் மெத்தைகள் பின்னும் இலவ மரங்கள், பச்சை குடங்களில் இளநீர் சேர்க்கும் தென்னை மரங்கள், பானை குடங்களில் பதநீர் வார்க்கும் பனை மரங்கள், நார் முதல் தார் வரை தரணியாளும் வாழை மரங்கள், பூ முதல் வேர் வரை தோல் மருந்தாகும் பூவரச மரங்கள், காற்று மாசை கட்டுப்படுத்தும் செண்பக மரங்கள், காற்றில் எங்கும் வாசனை பரப்பும் சந்தன மரங்கள், முதுமரம் போல் விழுந்தூன்றி நின்று நூற்றாண்டுகள் தாண்டி வாழும் ஆலமரங்கள், முள்ளு மரமானாலும் பல்லுக்கு உறுதி தரும் கருவேல மரங்கள், உறுதியில் இரும்புக்கு சளைத்ததில்லை கருங்கால மரங்கள், ஊட்டச்சத்தில் இறைச்சிக்கு குறைச்சல் இல்லை முருங்கை மரங்கள், கடல் அலையையும் சீற்றம் குறைக்கும் மலையாத்தி மரங்கள், புயல் காற்றையும் எதிர்த்து நிற்கும் பனை மரங்கள், தச்சனுக்கு தோழனாகும் தேக்கு மரங்கள், வெற்றிலைக்கு ஜோடியாகும் பாக்கு மரங்கள், காகிதம் செய்ய கூழாகும் சவுக்கு மரங்கள், குளிர்ச்சி தரும் எண்ணெயாகும் ஆமணக்கு மரங்கள், வீட்டிற்கு விளக்கேற்றும் தீக்குச்சி மரங்கள், விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றும் இலுப்பை மரங்கள், சமையலில் தாளிக்க எண்ணெய் மரங்கள், வலிகளில் தடவி கொள்ள தைல மரங்கள், தண்டவாளத்தில் அடித்தாங்கிகளாகும் குங்கிலிய மரங்கள், கட்டுமானத்தில் சாரங்களாகும் மூங்கில் மரங்கள், கடவுளுக்கும் மனம் சேர்க்கும் அகர் மரங்கள், கால்களுக்கு காலணியாகும் ரப்பர் மரங்கள், ஆயிரம் ஆயிரம் வயதுகள் கடந்து வாழும் புவியின் ஆச்சரிய குடிகள் பைன் மரங்கள். நான் மலம் வளமிழந்த பூமி பேசுகிறேன். மரம் வெட்டும் முன்னால் மழை மேகங்களை ஈர்க்க முடியாது. முதல் மூச்சு தந்த தாயாலும் ஆயுள் வரை ஆக்சிஜன் தர முடியாது. மரப்பாச்சி பொம்மை போல் நோய் எதிர்ப்பு சக்தி தர எந்த நெகிழியாலும் முடியாது. மரங்களை வெட்டி வெட்டி நவீன முன்னேற்றம் காண்பது முட்டாள்தனம். மரங்களின் சுவாசம் பறித்துவிட்டு இன்று ஆக்சிஜன் தேடி அலைவது அதற்கான வெகுமானம். மரங்கள் இன்று சுவாசிக்கவில்லையே மனித கூடுகள் மட்டுமே ஆட்சிகள் செய்யும். மரங்கள் அழித்து நாம் நகரம் படைத்தால் அது நரகமாகவே நம்மை கொல்லும். இறப்பும் பிறப்பும் மரத்திற்கும் இயல்பு எனில் வெட்டும் முன்பு ஒரு மரக்கன்றையாவது நட்டுவிட்டு செல்வோம். ஒட்டி பிறந்த நிலமகளின் பிள்ளைகளை பிரிக்கும் முன் நம் சந்ததிகளை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். மரங்கள் மக்களை வாழ வைக்கும் அன்னைகள், மக்கள் மரங்களை வாழ வைக்க வேண்டிய பிள்ளைகள். மனிதம் வளர்க்கும் மரங்கள் வளர்ப்போம், உலகம் செழிக்க வளங்கள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.